உலகத்திலேயே இன்னொரு பெரிய அதிசயம் என்ன தெரியுமா இன்னைக்கு தொண்டனுக்காக தலைவன் எங்கேயுமே இறங்கி வர மாட்டான் தலைவனுக்காக தான் தொண்டன் இறங்கி போவான் தலைவா வாழ்க அப்படின்மா இவன் சிரிப்பான் கடைசி வரைக்கும் நீ ஏன்றா அடிமை நீ அப்படின்னு ஆனால் நம்முடைய தலைவன் இருக்கிறார் பாருங்க அவர் என்னைக்குமே நம்மளை ஏமாற்றாத தலைவர் இந்த தலைவர் யாரு நம்ம ஏமாற்றாத ஒரே தலைவர் அவனை ஒரு தடவை வழிபட்டா அவனை ஒரு தடவை வழிபட்டா உங்களை எல்லாரையும் வழிபட வைப்பான்டா நீ ஒரு தடவை கும்பிடு பார்த்து வாங்க சிவா வாங்க கும்பிட வைப்பான் அப்பேற்பட்ட கடவுள் அந்த கடவுள் தன்னை வணங்கியவனை தலைக்கு மேலே ஏற்றுகிற தலைவர் சிவன் நீங்க சிவனை சாதாரணமா இடப்பட முடியாது நான் ஏன் இப்படி நான் அனுபவிச்சிருக்கிறேன் அதனால சொல்றேன்